சிங்கராவன் சாருக்கு இன்னும் கொஞ்சம் சரியாக பேச தெரியல என்ன பேச தெரியலன்னா டக்குன்னு போல் ஒரு மூணு மாதத்தில் எடுத்துட்டோம் அப்புறம் ஒன்னு சார் இல்லாமல் எல்லாம் சப்போர்ட் அப்படி பேசக்கூடாது சார் நாங்கள் இந்த கதையை நாங்கள் சிங்கப்பூரில் இருக்கையில் கொஞ்சம் டிசைட் பண்ணோம் அப்புறம் இங்கே வந்து அப்புறம் எல்லா ஆர்டிஸ்டையும் நாங்கள் ஃபார்ம் பண்ணோம்னே எங்களுக்கு ஏழு மாதம் ஆயிடுச்சு அந்த அப்புறம் ஷூட்டிங் நாங்கள் ரெடி பண்ண இடத்துலலாம் பதினாறு கேரம் வேணும் அப்படிலாம் நிற்கிறதுக்கு இடமே இல்லை ஹீரோயினுக்கெல்லாம் மேக்கப் போட்டு வரையில் மூன்றரை மணி நேரம் வந்து சார் மதியானம் ரெண்டு ஷார்ட் தான் எடுக்க எடுக்க முடியும் அதுக்கப்புறம் நாங்கள் செலக்ட் பண்ண கேமரா பாம்பேயில் இருந்துச்சு சார் அது மூணு பேட்டாக கொடுத்தீங்க வரையில ஆறு பேட்டா கொடுத்தா சார் ஒரு ஷார்ட் எடுக்க முடியும் அப்படி தான் கொஞ்சம் எண்ணம் கொஞ்சம் இருக்கும் கூப்பிட்டவுன்னே காலையிலேயே ஏழு மணிக்கு பொங்கலத்துக்கு உட்காந்துருவாங்க சார் அப்படிலாம் சொல்லிடாது அது கொஞ்சம் நல்லாயிருக்கு இது நம்ம சொன்னால் எப்படி வேலை ஏறும்னு அங்கிட்ட சொல்லுங்கள் முதல்ல நல்ல விட்காட் போய்ட்டு அனுப்பிச்சு விட்டேனே சார் பேசிகிட்டே இருந்தேன் சார் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு தங்கா கேமராமேன்னு நான் கருப்பன் படத்தை பண்ணும்போதும் நாடு பண்ணும்போதும் கேமராமேன் சக்தி சாரோட அஸ்டண்ட்டு அப்போ ஏதாவது ஒரு பார்த்துட்டு ரூபாய் என்ன கங்கா ரெடியாக ஆகணும் இருந்தேன் உங்களை அழகாக்குறதுக்கு தானே நாங்கள் எல்லா வேலையும் பார்க்குறோம் நீ அந்த விஷயத்தில் தோற்று போக சத்தியமா எனக்கு அழகாக்கவே முடியாது அப்படின்னா இந்த படத்தில் நம்ம ராஜேஷ் சூசி சொல்லும்போது அன்னை தங்காதான் கேமராமேன் அப்படிங்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் தங்கா நீ எப்படியா கேமராமேன் ஆகிடணும் ஆயிடணும் ஆயிடணும் நான் பல சீட்டில் சொல்லும்போது இங்கே தங்கா வந்து கேமராமேன் ஆகிட்டான் அப்படிங்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் சினிமாவில் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டது எல்லாமே பக்கத்தில் இருந்தோம் நல்ல தூரமாக இருக்கணும் அவனுக்கு நல்லதும் சரி கெட்டதும் சரி எல்லாம் பக்கத்தில் இருந்தால் ஒன்றும் தரணும்னா சீனட்டை கூட பார்த்து இல்லை சரக்காக இல்லை எதையுமே பார்த்து இல்லை தூங்கவும் மாட்டேன் இன்னும் கொஞ்சம் நல்லா சாம்பியன் ஒரு ஆறு பண்ண அது மாதிரி அவ்வளோதான் அந்த அளவுக்கு ஒரு நல்ல கேமரா வேணுங்க ஒரு இன்னும் உயரங்கள் இருக்குது நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசை அடுத்து ஹீரோ அப்பா பையன் அப்பா பையன் அப்பா பையன் அப்பா பையன் ராஜேஷ் சொல்லிகிட்டே இருந்தாங்கள என்னேன் அப்பா பையன் பையன் ஆரியா அப்படின்னு விவேக்க கொண்டு வந்து காமிச்சாங்க ஆரம்பிச்சாங்க சொல்லியே இப்படி எல்லாம் கல தான் போகணும் இருக்கும் என்ன கலராக இருக்கா இப்போ அங்கே பக்கத்தில் ஒரு கம்பி இருக்கும் அந்த கம்பி பக்கத்தில் நான் ஒரு சின்ன வயசில் ஒரு சின்ன வயசில் இல்லை காலேஜ் படிக்கும்போது ஒரு பிள்ளைய லவ் பண்ணேன் கவிதாட்டில் கேட்டு இன்னும் இன்னும் நிறையா இருக்காங்க ஒரு உள்ள டே பண்ணி அந்த பிள்ளை செவத்த பிள்ளை அந்த கம்பியை பிடிச்சி அப்படின்னு நின்னுச்சு நானும் பின்னாடி போய் அந்த பிள்ளை கம்பியை பிடிச்சி அதை பின்னாடி அப்படின்னு நின்றுட்டே இருந்தேன் சாங் ஓவராக போய் ஒளையூர் சீக்கலகை படிச்சுருக்க அப்படியே போயிட்டே இருந்தோம் அந்த பிள்ளை அந்தக்குள்ள கையை பார்த்து ஏன் கையை பார்த்துச்சு ஒன்று இதுக்கு அந்த பிள்ளை கையை பார்த்து ஏன் கையை பார்த்து நின்றுச்சி அந்த பிள்ளை கை சக்க செவிலே இருந்துச்சு என் கையுக்கு என் கையை கண்ணுக்கறே இருந்துச்சு அப்போ கையை விட்டுட்டு பேக் சீட்டு வழியாக ஏறி இறங்கி ஓட வேண்டாம் நான் அப்படிங்கிற அவங்களுக்கு இவ்வளோ ஒரு கலரான பிள்ளைய போய் நம்ம போய் லவ் பண்ணுறோன்னு வரட்ட முடியுமா இல்லை போய் அந்த பிள்ளைய போய் கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு அது மாதிரி எனக்கு விவேக்கு வந்து சப்பத்த பிள்ளை சரி அதுக்கப்புறம் என்னென்னா இந்த சீரியல்ஸ் சீரியல்ஸு இதில் எல்லாம் நடிச்சவங்க எப்படி எப்படி பண்ணுவாங்க இதில் எப்படி இருக்கும் கரெக்டாக இருக்குமா அப்படி இப்படிங்கிறதெல்லாம் எனக்கு மனசில் ஓடும் சூப்பராக பண்ணிட்டேன் நல்லா பண்ணீங்க நல்லா பண்ணுறீங்க ஒரு நாள் சொன்னார் சொல்லும்போது இல்லை உண்மையிலேயே நான் அப்பா ஃபுல்லாக அந்த பாண்டிங் நல்லா இருக்கு சூப்பராக இருக்குது எனக்கே ரொம்ப ஹாப்பி அப்படின்னேன் அப்படின்னு அன்னைக்கு ஈவினிங் சொன்னார் மன்னார் காலையில் கேட்டேன் நீங்கள் சொன்னது இன்னொரு வர சொல்லுங்கன்னு நான் எப்போ நான் என்ன முதல்ல நினைக்கிறது அவர் இருந்த புஷன் நான் இருந்த பிஷன் அதனால் இப்போயும் எங்கே வெளிவகு நம்ம காம்பௌண்ட் நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் எப்போ சொன்னேன் இதை போய் சொல்லிக்கிட்டே அப்படிலாம் நீங்க இல்லை நீங்கள் எதுன்னு சொல்லிடுறாங்க சீரியலில் நடிப்போம் எல்லாம் பண்ணுவோம் அப்போ வந்து ஒரு ஃபோட்டோ எடுங்க என் செல்லு சரியில்லை அப்படி கூட நடிக்கிற லேடிஸ்கிட்ட அப்போ என்ன அவங்க நம்பர் வாங்கிறதுக்கு அவ்வளோ கேவலமான எண்ணம் உங்கள் போட்டால் எடுங்க ஒரு கேமரா நல்லா சொல்லு அதில் எடுத்து எனக்கு அனுப்புங்கள் நம்பர் வந்துடுங்களேன் அப்படி வந்து உங்கள் போட்டால் எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ஐராட்ட சொன்னேன் ஐராவும் எடுத்து அனுப்பிச்சிருச்சு அதுக்கப்புறம் எனக்கு நீங்கள் நம்பவே மாட்டேங்க இன்னைக்கு காலையில் கூட சிபில் சொல்லிச்சு ஆஃபீஸில் ஏன் நான் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்க தேங்க்ஸ்ப்பா ஆமாம் பொழுது இன்னைக்கு ஏன் பண்றீங்க அப்படின்னு கேட்டு கேட்டு ஏன் நீங்கள் போன் பண்ண மாதிரி கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படத்தில் இந்த சீரீஸ்ல நிறைய பேர் எல்லா பேருமே நல்ல கேரக்டர்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க எல்லாருமே ஒரு வேறுபாடே இல்லை இதை பண்ணணும் அதை பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படியெல்லாம் இல்லை இது மஞ்சுவாக இருக்கட்டும் ரோஸ்லிங்காக இருக்கட்டும் வரிமலாக இருக்கட்டும் அவங்க இருக்கட்டும் எல்லா பேருமே அப்புறம் தங்கலாங்க நான் நினைச்சாரு தம்பியாக இருக்கட்டும் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க அந்த ரூமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு இருக்கும் அந்த செட்டுக்கு ஓரமாக ஒரு ரூம் இருக்கும் அந்த ரூமில் ஒரு ஏசி ரூபா அதை நீங்கள் போய் நான் அங்கே போயிருந்தேன் முதல் அஞ்சாறு நாள் தான் அங்கே இருந்தேன் அதுக்கப்புறம் எப்போ போய் சீனப்படி கூப்பிட்டு வந்தேன்னு அங்கே டேரக்டருக்கு கூப்பிடும் போதெல்லாம் டேரக்டர் வந்து வந்துட்டு எச்சர் வந்துடும் சீனபடி இல்லை சார் இப்படியா இந்த லேடிஸ்கெல்லாம் ஒரு ரூம் போட்டு அந்த அந்த சார் உட்காந்துருக்காரு அப்படி ஏன் சார் அங்கே போய் எனக்கு இல்லை சார் இந்த ஏசி நல்லா இருக்குது தான் போய் உட்காந்து அவங்களோட பேசிக்கிட்டே இருப்பேன் அப்புறம் அவங்களுக்கும் அது டெத்து வீடுன்னு தெரியாது அவங்களுக்கு அப்படி ஒரு சீக்கிரம் விடுதுன்னு தெரியாது எங்கேயாவது பொண்ணு இன்றைக்கியாவது புரோட்டாவாக வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார் ஒரு பத்து மணி இருந்தாலும் அவங்க நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நல்லா சந்தோஷமாக இருந்தாங்க அது சீக்கிரம் ரொம்ப நல்லா பார்த்துக்குச்சு ஒன்னே ஒன்று கௌசி சாப்பிட்டா ஃபஸ்ட்டு இந்த டைட்டில் நான் கேட்கும்போது செருப்புகள் ஜாக்கிரதை அப்படின்னாங்க அப்புறம் உள்ளே பார்த்தோம்னா ஒரு டெட் பாடி எப்போயுமே இருந்துகிட்ருக்கு அன்னையெல்லாம் டெட்பாடியாக நினச்சிருவாங்க அவரெல்லாம் பாவம் அவர் டிப் பாடி உக்காந்துருக்காரு அர்ஜெட் ஆகிட்டு சொல்கிறாரு நம்பி யூரியன் போயிட்டு வந்து உட்காந்து வச்சாருங்க அவன் போய் என்ன சொல்லணும் சார் அந்த ஆர்டிஸ்ட் யூரியன் போகணுன்னு தான் சொல்லணும் சார் டெப்பாடி யூரியன் போகணும் போக சொல்லாதான் நம்ம பக்கத்தில் வந்து இப்படில்ல அவர் பேரை கேட்டு அவர் ஆர்டிஸ்ட்டு போகிறாரு டெட்பாடி யூரியன் வந்து இப்படியெல்லாம் சொல்லுங்க அவரும் அண்ணே டெப்பாடி நீங்கள் போகணும் இவர் நாடியை கட்டாமல் கண்ணாடியை கட்டாமல் பதினோரு மணி இந்த பக்கம் பட்டைகிட்டலாம் போச்சு வீட்டில் அந்த பக்கம் போடுறாங்க அங்கிட்ட ஒரு ரெண்டு பேரும் ஓடுறாங்க யாரோ ஒருத்தருக்கு நடிக்க போட்டு வர்றாங்க நானும் என்ன என்கிட்ட போகாதீங்க யாராவது போட்டு போவோம் ஆனால் நடிக்கிற ரொம்ப கஷ்டம் அதே மாதிரி டிராக்டர் சொன்ன மாதிரி அதாவது ரொம்ப உட்காந்து இருக்கணும் டயலாக்லாம் கேட்டாது ஒரு டயலாக் டைலாக் தரையிலையா ஒரு ஒரு டைலாக்ல அதை அப்படி ரொம்ப நல்லா இருந்துச்சு அதாவது சிறப்பு தீபாவளி அப்படிங்கிறது ரெண்டுமே வந்து இறந்தவொன்னே ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே வச்சுக்கிற மாட்டோம் மறுநாள் கூட வச்சுக்கிற மாட்டோம் ரூபா ஐம்பதனாயிரூவா வச்சிருப்போம்னா கூட வாட்சில் கண்டி வச்சுருவோம் பத்து ரூபா கும்போ தலை வரைக்கும் ஆயிரரூவா செருப்பு வாச்சில் வரைக்கும் இருக்கணும் நம்மளை கட்டி காட்டுறாங்க நம்மளை சுற்று சேர்த்து வச்சோம் நம்மளுக்கு உயிர் உயிராக தூக்கி சமந்தனாக இருந்தாலும் எட்டு மணி நேரத்துக்கு மேலே நம்ம வச்சுக்கிற மாட்டோம் அந்த மாதிரி செருப்பையும் இந்த டெட் பாடியும் வச்சு ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன் எனக்கு தெரிஞ்ச ஒரு கதை ஒருத்தர் போய்ட்டே இருந்தான் பையனை கூப்பிட்டு போயிட்டே இருந்தான் ஃப்ரெண்டுக்கு போகணும் டே தம்பி ஏ என்னடா இருக்கா என்னடா இல்லை என் பையனை கூப்பிட்டு வந்தேன் அந்த தாலுக்காசு போகணும்னே ஏதோ திடீர்னு தூங்கி தான் உன் வீட்டில் கொஞ்சம் நேரம் தூங்க வச்சுட்டு நான் அப்புறம் வந்து சேர்ந்தேன் அவன் தூக்கி போய் கூப்பிட்டு போய்ட்டு ஆகிடும் அது கொண்டு போட கொண்டு போடா நம்ம பிள்ளடா என் வீட்டு இருக்குது இன்னும் பார்த்துக்கிறேன் குழந்தை விட்டு போடாண்ணா சரிண்ணா ஒரு பத்து நேரத்தில் இருக்கு டே ரேஷன் ரேஷன் கிடையாது ரசிக்க வீட்டில் ஒன்பது நேரத்தில் நான் காய் நான் வச்சு போடாண்ணா வச்சுண்ணா அப்புறம் இருந்தேன் என் சேரு பந்து வச்சு உன் வீட்டில் போட்டு போகிறேன் நாளைக்கு வந்து எடுத்துக்கிறேன் என்ன வளர்க்க மாதிரி உன் சேருக்கு கூட்டு போகிறதுக்கு என்ன கிடச்சா அப்படின்னா இன்னும் நினைக்கல அதுக்கு அழித்து டே எங்கள் அப்பா சித்துக்குன்னாரு ஓட்டு போய் யாத்தியும் ஜூடு காட்டுக்கு போகிறேன் நீங்கள் மழை வந்துருச்சு அங்கே போயிட மாட்டேங்க வேற ஏதோ சொல்லிக்கிட்டு நான் உங்கள் வீட்டு வாசலில் வச்சுட்டு நாளைக்கு அழைங்க வந்து தூட்டு போகிறேன் ஒன்றே ஒன்றே போட்ட கொண்டு வந்து இந்த செருப்புக்கும் பணத்துக்கும் நம்ம நம்ம சமூகத்தில் கொடுக்குற மரியாதை என்னதுக்கு அது அவ்வளவு சுவையா அருமையாக ராஜேஷ் சூசை எழுதியிருக்காரு நம்ம ராஜேஷ் ஜூசைக்கு ஒரு ப்ளஸ் என்னென்னா ஃபஸ்ட்டு செருப்புகள் ஜாக்கிரதை டேரக்டர் பை சி ஃபிலிமில் டேரக்டர் பை ராஜேஷ்னு நம்ம எம் ராஜேஷ் சார் போட்டு விட்டாங்க அப்போ நினச்சேன் பெரிய வேலை தான் அவங்க இருக்கு அப்படின்னு அதுக்கப்புறம் இப்போ தான் நம்ம ராஜேஷ் ஜூசையை போய் போடுறாங்க நல்லது உங்களுக்கு அது சவாரி மாதிரி ஒரு தேர்வு கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய விஷயம் ஓகேவா ப்ரெஸ் ப்ரெஸ்க்கு இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே வணக்கம் அண்ட் தேங்க்யூ ராஜேஷ் சார் தேங்க்ஸ் ஃபார் கம்மிங் ஐ ஃபீல் வெரி ஆனர்ட் டு பி ஸ்டாண்டிங் இன் ஃப்ரண்ட் ஆஃப் யூ ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் இன்னைக்கு என்னோட வெப் சீரிஸ் லான்ச் ஸோ ஐ ஹோப் எவ்ரி ஒன் லைக்ஸ் இட் ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜி ஃபைவ்க்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் சொல்ல விரும்புகிறேன் ஜி ஃபைவ் கவுஷிக் சார் தேங்க் யூ ஸோ மச் அண்ட் மை ப்ரொடியூசர் சார் தேங்க்ஸ் அ லாட் அதெல்லாம் தாண்டி சார் தேங்க்ஸ் அலாட் பிகாஸ் அவர் ஓகே சொன்னாதானே ஸோ ஐ வாண்ட் டு சே தேங்க்ஸ் டு எவ்ரி ஒன் பட் தேர் ஆர் ஃபியூ பீப்புள் சில பேர் நான் ஸ்பெசிஃபிக்காக தேங்க்ஸ் சொல்ல விரும்புகிறேன் அதில் ஃபர்ஸ்ட் வர்றதே என்னோட கோ ஸ்டார் விவேக் ஓகே ஸோ ஹி வாஸ் ஸோ ஃபார் இத்தனை இத்தனை வருஷம் நான் நடித்ததில்லை ஐ திங்க் இவ்வளோ ஜாலியாக இருந்ததில்லை இந்த டீமே இவ்வளோ ஜாலியான டீம் மெயின்லி மை கோ ஸ்டார் பிகாஸ் ஹீ கெப்ட் மீ ஹாப்பி ஆல் த டைம் ைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாம் வரும் தேங்க்யூ ஆல் பாய் பாய்